நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க நமக்கு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு.
Any திட்டிங், any abusing, no சூடு, நோ சொரணை, நோ பாதரிங், நோ டிஸ்டர்பன்ஸ்.
பொம்பளை கையால் அடி வாங்கின ஒன்ன நான் தொட்டன் வையேன், அசிங்கம்.
நம்ம ரெண்டு பேரும் ஹை ஸ்கூல்ல மீட் பண்ணி காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க இல்ல. நீ ஒரு சோடா புட்டினா நான் ஒரு சைக்கிள் செயின். உன்னை நான் பாத்துக்கிறேன். டேய்.
ஒரே ஒரே டைம்ல நீங்க எத்தனை செட்ல போடுவீங்க?
மூணு மூணு போடுவோம்.
3 செட் 50 50 போடுவீங்க, 100 100 போடுவீங்க.
சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா 1000 தடவை அதை போடுவோம்.
அள்ளி விடுவோம் பாட்டுக்கு.
ஆடு மாடுகளின் மாநாடு. ஆடும் மாடும் நம் செல்வங்கள். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம். பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள்.
அடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கிறி, அரை கிலோ போடு.
இங்க வா. யாருக்காரப்பே?
ஏங்க, என்னோட ஒரு தனிப்பட்ட திறமைய தவெக அங்கீகரிக்கல. தவெக என்ன வந்து
என்ன திறமைன்னா அவங்க கேக்குறாங்க, என்ன திறமை?
இப்ப கொஞ்சம் லூசா தைக்காம போயிட்டு.
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
பவுடர் அடிச்ச பன்னி குட்டிமா இருந்தேன்னு வாங்க அங்கிள் விளையாடலாமா? எச்சி போடா.
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
வாவ்.
இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
அப்படிலாம் சொல்லலைங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க. ஹலோ, நீதிமன்றம் இருக்கா? சரியா கவனிக்காம மன்னிப்பு கேட்கணும். யார் கேட்கறது?
நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி சீமான் தரப்பில் பிரமாண பத்திரம் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா? அதெல்லாம் பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா. ஆனா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கு. பார்த்தாலே எப்படி ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும். பாரு பாரு.
சார், சீம் சார், அப்படிலாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவா இல்ல, பதிவா இல்ல. அது பார்க்கும்போது அந்த இறப்பை விட வலியா இருக்கு நமக்கு.
யாருமே இல்லாத இடத்துல கூட விலகி விலகின்னு வெறித்தனமா கத்திட்டு வரீங்க பாத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
சதாம் ஹுசேன் மேல என்ன பழி போட்டுச்சு அமெரிக்கா?
தெரியுமே, அந்த கறிக்கடை ஜாகிர் ஹுசேன் தானே?
அணு ஆயுதம் வச்சிருக்காரு, அணு ஆயுதம் வச்சிருக்காரு, அணு ஆயுதம் வச்சிருக்காரு.
தெரியாதியா? அதுக்கு ஏன் கொதிக்கிற?
போர் முடிஞ்ச பிறகு தான் தெரியுது அணு ஆயுதம் வச்சிருக்கிறது இவன் தான்.
யாரா அவன்? எந்திரி முதல்ல.
செவனேன்னு ஒரு சின்ன கடையா வச்சு ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். இவங்க எல்லாரும் சேர்ந்து பெருசா வைங்க வியாபாரம் தள்ளு தள்ளு தள்ளுனாங்க. உடனே கந்து வட்டிக்காரன் போய் 125 வட்டிக்கு பணத்தை வாங்கி அகலமா வச்சா ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் பார்க்க மாட்டேங்குது.
சீமான ஒரு பெண்ணை கெடுத்து ஏமாத்திட்டான். நெக்ஸ்ட் இந்த இருமாவன காட்டி ஒரு பெண்ணை வந்து கெடுத்து அதை ஏமாத்திட்டான். நெக்ஸ்ட் சாட்டை திருமணம் முத்துக்குமாரி மனைவி 3 மாசம் பிரெக்னன்ட். அந்த கருவை கழிச்சிட்டு அந்த பொண்ணை கட்டிட்டு சொத்து ஆட்டப்பட்டுட்டான்.
அதான் நெக்ஸ்ட் இல்லப்பா.
நல்ல குடும்பத்தை பொண்ணை யாராவது கெடுக்க முடியுமா? எல்லாம் பொறுக்கி நாராயணா இருக்காங்க. இது கட்சியா? இது விபச்சாரி விடுதியா இருக்குது. இது பக்கா கலீஜ். இது அந்த கட்சி சார்ந்த பொண்ணுங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க.
ஏன் பேச்சுக்காரி தம்பி வெறி ஆகி அப்புறம் காலையில.
அக்கோஃபனா முதலாளி யாரு? அந்த முதலாளி நீ பாக்குறியா? இந்த ஊபர் ஓலாவன் எந்த யோக்கிய பையன்? ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீ வேற இடத்துக்கு தெரிஞ்சுக்க. கில்லே முதலாளி யாரு சொல்லு. இந்த ஆன்லைன் வர்த்தகம் வச்சிருக்கல, ஆன்லைன் வர்த்தகம் எது வேணாலும் ஆர்டர் பண்றீல, அவன் எங்க இருக்கான்? வேற என்ன? அவன் எங்க இருக்கான் சொல்லு. சொல்லு. பிரேம் வீடியோ ஒன்னு பாக்குறேன், நெட்ஃபிளிக்ஸ் ஒன்னு பாக்குறேன். அவன் எந்த நாட்டுல? இல்லங்க, பேரு, டோர் நம்பர், அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவல. யார் அவன்? விளக்க மருந்து வேட்டி சட்டை வரைக்கும் இருக்கானே, எவன்? எல்லாம் முட்டா தோமா வச்சிருக்க முட்டா பையன்.
திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. என்னை யாரும் அடிக்க முடியாது.
வீடியோலாம் பாத்திருக்கேன். நீங்க ஒவ்வொரு ஐட்டமா போடுவீங்க பாத்தீங்களா? அது பாக்குறது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு அதே மாதிரி நான் உங்க கூட இருந்து எதெல்லாம் சொல்றீங்களோ அதே மாதிரி நான் இன்னைக்கு எல்லாம் போடுறேன்.
சரி.
வாடா கண்ணே, வாடா என் ரசத்தே, வாடி.
நீ எல்லாம் ஒத்தாள போடுறதுக்கு 10 ஆளோட போவ. ஆனா என் பேரன் 10 ஆள போடுறதுக்கு ஒத்தாளா போவ. அந்த பிச்சைக்கார பசங்களை பாத்தியா? குறிக்கோள் இல்லாதவங்க, பிச்சை எடுத்து பைப் நடத்துறவங்க, அவங்கள மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. என்ன அது துண்டு பீடியா?
எடுத்து சொல்லு.
அணிய பார்க்கறதுக்கு பொண்ணுங்க வராங்க, பொண்ணுங்க பார்க்கறதுக்கு நம்ம பிள்ளைங்க வராங்க. பிள்ளைங்க சேர்ந்து அந்த இருட்டுல அந்த லைட்ல
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஐயா, வேலை விஷயமா நாங்க 2 பேரும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம். இன்டர்வியூ முடிஞ்சிட்டு நைட்டு தான் பஸ், ரூம் வேணும்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளியா, குழப்பத்தை புழுத்த வழியா இதுக்கு நாலு பேர்த்த மூத்தத்தை வாங்கி மனசுல குடிக்க வேண்டியதானே? ஏன் இந்த வேலை பாக்குறீங்க?
தற்குறிகள் இருக்காங்களா? தற்குறினா ஒன்னும் தெரியாதவங்க. அப்ப இந்த தான் தற்குறி.
வணக்கம் நண்பர்களே, உங்களை ஐயன். நான் எங்க இருக்கேன்னா இது மேலப்பாளையம் செல்வம் ஆஸ்பத்திரியில இருக்க மக்களே. இவனுக்கு வந்து நைட்டு இவன் பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு சண்டை வந்திருக்கு. வந்து நைட்டு வந்து கொட்டையை ஒரு கொட்டையை பொண்டாட்டி கடிச்சு விட்டான்.
தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவனை பொறுத்து மண்ணு தருப்புரிய வேண்டும். ஆண்டவரை டீச்சர் நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து இந்த பாவிக்கு பாவ மோட்சம் தர வேண்டும்.
இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு. அப்புறம் எடுக்கலாம்னே.
சரி, இந்த தெருவாவில் என்ன விலை ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
வாங்கிக்கலாம்னே.
நீ நானும் ஓடிலாமா? அடி செருப்பால அடி பையல. அடே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி. நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி? நான் ஆரஞ்சு கோட்டு போட்டுக்கிறத பார்த்து தானே நீ ஆரஞ்சு சாரி கட்டியிருக்க. சைடு போஸ்ட்ல செவ்வன் இருக்காயா?
இவ்வளவு பேர் செத்து கிடக்குறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசல்ல
இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன். மிகுந்த மன நிறைவோடு நான் இந்த படத்தை பார்த்து ரசிச்சேன். ஒவ்வொரு
என்னங்கடா ட்ரெஸ்லாம் டைப்பா ஆளு கூட. நான் இப்ப வெறும் கதை மட்டும் இல்ல, இந்த படத்துக்கே நான் தான் டைரக்டர். இன்னும் உள்ள இருந்து பொங்க வருது.
வடிவுக்கு எப்பயுமே தமாஷ் தான். சரி சரி, சீக்கிரம் குளிச்சிட்டு வா. சந்தைக்கு போய் உனக்காக ஒரு பிரைஸ் வாங்குறேன்.
எரியுதடி மாலா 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 மா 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 மா. எரியுதடி மாலா போடு மாலா.
இந்த குமார் இருக்கிறாங்க, போன மாசத்துல ஒரு 2000 ரூபாய் கடன் ஒண்ணுன்னு வாங்கி போனா இன்னும் கொடுக்குறான். ஆளை பார்க்க முடியலையே. ஐயோ, என்னத்தான் தேடி நிக்கிறான் போல.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
என்ன சொல்றான், என்ன சொல்றான்னு சொல்லுங்கண்ணே.
அவன் புதைக்கலாமா எரிக்கலாமா நம்மள சேர்த்துக்கிறான்பா. நீ என்ன பண்ணி என்ன வேற கூப்பிட்டு?
திருமணம் ஆயிடுச்சு, 7 முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்பதான்
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
திமுக ஓட்டு போட்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
என்ன கூட உங்களுக்கு புது ஐட்டம் வாங்கிருக்காங்க? கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
பொம்பளை பிள்ளைங்க போறது கண்ணுக்கு தெரியல, ஒழுங்கா போகாம சிரித்துக்கிட்டு போறான். 100 ரூபாய் நோட்டு மாட்டிக்கிட்டு ஃபிலிம் காட்டுறான்.
4.5 வருஷம் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடந்துட்டு தேர்தலுக்கு 8 மாசத்துக்கு முன்னாடி திட்டுப்புட்டு திட்டுப்புட்டு ஒட்டியாந்துருக்கிறாரு. ஊரு ஊரா ஸ்டாலின்.
மாநிலங்கள் நீங்க வளர்ந்துட்டியா? அப்புறம் எதுக்கு இங்க வந்து தட்டை நீட்டியா? 1.5 கோடி பேர் இங்கே என் வீட்டுல வந்து இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்க. எதுக்கு வேலை செஞ்ச? என்ன வளர்ந்துட்ட?
காசு கொடுத்து பொருள் வாங்கியிருக்கேன், தேவையில்லாம
என்ன வளர்ந்துட்ட? நீ வாங்க, வட இந்தியா முழுக்க பாப்போம்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாரு.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியுமா?
உள்ள என்ன சொன்ன?
காலைல வேணாலும்
இப்பவே.
அடங்கொம்மால.